யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் நேற்றைய தினம் யுவதியொருவர் கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியை சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியை சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். அத்தோடு பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாகவும் இருந்துள்ளனர். பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். எனினும் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என மல்லாகம் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கி காயப்படுத்திவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. மேலும் காயமடைந்த இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பளை போலீசார் குறித்த யுவதியை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். யுவதியை கடத்திச் செல்லும் காணொலியானது தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.